சுற்றுச்சூழலை ஒரு மனிதன் தனி மனிதனா காப்பாத்துறதுங்கிறது வந்து சூப்பர் ஹீரோவை எதிர்பார்க்கிற மனநிலை, அது நடக்காது, நம்ம தான் பண்ண முடியும். இது ஒரு பக்கம். இந்த சுற்றுச்சூழலை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன உணர்றேன் அப்படின்னா, நான் வந்து மேடவாக்கத்துல இருக்கேன். என்னோட வீட்டை சுத்தி பெரும் வயல் பரப்பு இருந்தது. நான் அந்த வீட்டுக்கு போகும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10, 15, 14 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அங்க எந்த வயல் பரப்பும் இல்லை, அது சகஜம்தான். பட் நான் ரொம்ப நுணுக்கமா பாக்குற விஷயம் என்னன்னா, பெரும்பாக்கத்துல இருந்த அந்த ஒரு பெரிய நீர்பிடிப்பு ஏரியா இருக்கு. அது அப்படியே ஓக்கியம் வழியா தண்ணி வெளியில போகும். அங்க வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி கூளைக்கடாவும் பூநாரைகளையும் நான் நிறைய பார்த்திருக்கேன். இன்னைக்கு நான் கடைசியா கூளைக்கடாவையோ பூநாரையவோ அந்த பெரும்பாக்கத்துல ஏரியில நான் கடைசியா பார்த்தது 2 வருஷம் ஆகுது. இது ஒரு பக்கம். இது உயிரினங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி போகுது அல்லது இல்லாமல் போகுதுங்கிறது ஒரு பக்கம்.